நன்றி அண்ணா. விருப்பு வெறுப்புகளை கடந்து நடுவு நிலையில் இருப்பவருக்கு அடுத்து தெரிந்து பின்பற்ற வேண்டிய நற்குணம் எது?
நல்ல கேள்வி இனியாள். உடலாலும் மொழியாலும் உள்ளத்தாலும் நடுவு நிலையில் நிற்கும் திறன் உடையவர் புலன்களை அடக்கும் வல்லமை உடையவராவர். ஆகவே அடக்கம் என்ற நற்குணத்தைப் பற்றி அடக்கம் உடைமை அதிகாரத்தில் Thiruvalluvar என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். இதன் பொருள், அடக்கம் மனிதனை உயர்ந்த நிலைக்கும் அழியாத புகழுக்கும் இட்டுச் செல்கிறது. அடக்கமின்மை வாழ்க்கையை இருளில் தள்ளிவிடுகிறது. சற்று விரிவாக கூறினால், தன் புலன்களை கட்டுப்படுத்தி எந்த சூழ்நிலையிலும் மனம் தெளிவாக நிற்கும் திறனே அடக்கம். இத்தகைய அடக்கம் ஒருவரின் அறிவை கூர்மையாக்கி செயல்களில் தெளிவை தருகிறது. இந்த மனத்தெளிவே அவரை உயர்ந்தோர் தரத்தில் நிறுத்தி உலகத்தால் மதிக்கப்படும் நிலைக்கு உயர்த்துகிறது. ஆனால் அடக்கமின்மை அறிவை மறைத்து அறியாமை இருளில் நிறுத்தி ஒருவரின் வாழ்க்கையை தெளிவில்லாமல் செய்துவிடும்.